தங்கள் மனம் கவர் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உடனே சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று கூர்மை மிக்க நாசிகளுடன் ஆழ்ந்து நோக்கும் கண்கள், நெடிந்த உயரம் இல்லை எனினும் படர்ந்த நெற்றியுடைய முகப்பொலிவு, அட்சரம் பிசகாத தெள்ள தெளிவான உச்சரிப்புகள் கொண்ட பிரத்யேக குரல் வளம், சிறுவர்களுக்கான நாடக உலகில் கால்பதித்து எண்ணற்ற மேடை நாடகங்களில் களம் கண்டு திரை உலகில் தந்தை, மாமன், ஜமீன்தார் என எண்ணற்ற குணச்சித்திர மற்றும் நகைச்சுவை கதாபாத்திரங்களை ஏற்று முத்திரை பதித்தவர். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் என முன்னணி திரை கலைஞர்களுடன் நடிப்பால் வலம் வந்தவர் மட்டுமின்றி பாசமலர், பாலாடை உள்ளிட்ட திரைப்படங்களை தயாரித்த பெருமைக்குரியவர். இயக்குனர் மற்றும் நடிகருமான Santhana bharathy மற்றும் நகைச்சுவை கலைஞரான மறைந்த R.S.Shivaji ஆகியோரின் அன்பு தந்தை. எப்பேற்பட்ட சிறப்புக்குரிய ஐயா M.R.Santhanam அவர்கள் எங்கு பிறந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, கலை உலகில் கால் பதித்தது எவ்வாறு, நடித்த மற்றும் தயாரித்த சிறப்பு திரைப்படங்கள் எவை, அவருடைய தனித்துவமான சிறப்புகள் யாது, எதனால் எப்போது மறைந்தார் உள்ளிட்ட அத்துணை தேடல்களுக்கும் விடையளிக்கும் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1918ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி தமிழ்ச் சங்கம் வளர்த்த மதுரை மாவட்டத்தில் R.S. Ramasamy மற்றும் நாச்சியார் அம்மாள் தம்பதிகளுக்கு 11வது செல்ல மகனாக பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகர் மதுரை ராமசாமி சந்தானம் எனும் இயற்பெயருடைய M.R.Santhanam ஆவார். இவருடன் 11 சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். சற்று வசதிமிக்க குடும்பத்தில் பிறந்த சந்தானம் அவர்கள் பெற்றோர்களின் பேரன்பினாலும் உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்பினாலும் மகிழ்வுடனேயே வளர்ந்து வந்தார். இதன் பின்பு கல்வி கற்கும் வயதை சிறுவன் சந்தானம் எட்டிய வேளையில் மதுரையில் இயங்கி வந்த ஆரம்ப பள்ளியில் தனது பள்ளி படிப்பை இனிதே தொடங்கினார். கல்வியில் நன்கு தேர்ச்சி பெற்று வந்த சந்தானம் அவர்களுக்கு இயற்கையிலேயே கலையின் மீதும் மிகுந்த ஈடுபாடு உண்டாகியது என்றே கூறலாம். இதன் பேரில் ஊர் திருவிழாக்களில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளை விடிய விடிய கண்கொட்டாமல் கண்டு ரசிப்பதும், இதன் பின்னர் நண்பர்களிடம் தான் கண்ட காட்சிகளை விவரிக்கும் வண்ணமாக நடித்து காண்பிப்பதும், வசனங்களை பேசி வியக்க வைப்பதுமாக மிளிர்ந்தே வந்தார். இதன் பின்னர் குடும்பச் சூழல், கலையார்வம் உட்புகுந்ததால் கல்வியின் மீது கொண்ட ஈடுபாடு குறைவு என பெற்றோர்களின் விருப்பமின்றி அவ்வேளையில் மதுரையில் முகாமிட்டிருந்த சிறுவர்களை கொண்டு நடத்தப்படும் பாய்ஸ் நாடக கம்பெனியில் தன்னை இணைத்துக் கொண்டு பாலபாட், ஸ்ரீபாட், கள்ளப்பாட் எனும் பல கதாபாத்திரங்களை ஏற்று தன்னை நடிப்பால் நன்கு செம்மைப்படுத்திக் கொண்டதுடன் நாடக உலக ரசிகர்களையும் கவர்ந்தே வந்தார் M.R.Santhanam அவர்கள். இதனைத் தொடர்ந்து சில ஆண்டுகள் கழித்து சோமு மொய்தீன் கூட்டு தலைமையில் கோயம்புத்தூரில் வெற்றிகரமாக இயங்கி வந்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ் எனும் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணியில் இணைந்தார் சந்தானம் அவர்கள். இதன் அடிப்படையில் மேற்கண்ட நிறுவனம் மூலம் சக பணியாளர்களாக அறிமுகமாகி நண்பர்கள் ஆனவர்கள்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர், வில்லன் திலகம் எம்.என். நம்பியார், நகைச்சுவை நாயகர் TS Durairaj மற்றும் இசையமைப்பாளர் MS Viswanathan ஆகியோர் ஆவர். எவ்வாறு ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் திரைப்படங்களில் முகமே தெரியாத அளவுக்கு எண்ணற்ற கதாபாத்திரங்களில் ஒன்றாக தோன்றி நடித்து வந்த M.R.Santhanam அவர்களுக்கு தனித்துவமான கதாபாத்திரத்தை தந்து அனைவரும் அறியும் வண்ணமாக மனதில் நிலைபெற வைத்த திரைப்படம்தான் 1945ஆம் ஆண்டு சந்திரபிரபா சினிடோன் தயாரிப்பில் கல்கி கிருஷ்ணமூர்த்தி கதை வசனத்தில் அமெரிக்க இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கத்தில் கர்நாடக இசை சங்கீதத்தின் மகாராணி அம்மா எம்.எஸ். சுப்புலட்சுமி நடிப்பில் வெளியான மீரா என்ற காவிய படைப்பில் சுரேந்திரன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தனது ஆருயிர் நண்பரான TS Durairaj அவர்கள் ஏற்ற நரேந்திரன் என்ற கதாபாத்திரத்துடன் இணைந்து நகைச்சுவை விருந்து படைத்து ரசிகர்களிடம் நன்கு அறிமுகமானார் M.R.Santhanam அவர்கள். மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்த மேற்கண்ட திரைப்படம் பராகுவே, வெனிஸ் மற்றும் டொராண்டோ உலக திரைப்பட விழாவில் திரையிடப்பட்ட பெருமைக்குரியதாகும். இதன் பின்னர் நாடகம் மற்றும் திரை உலகில் பவனி வந்த M.R.Santhanam அவர்களை பலரும் பூங்காவனம் சந்தானம் என்று அழைத்து வந்தனர். அதற்கு காரணம் யாதெனில், தமிழக முன்னாள் முதலமைச்சரும் பேரறிஞருமான அண்ணாதுரை அவர்களின் சொர்க்கவாசல் என்ற திரைப்படத்தில் பூங்காவனம் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் அமர்க்களப்படுத்தியிருப்பார் M.R.Santhanam அவர்கள். ஆகவே அதற்கு கிடைத்த வெற்றியின் மகுடச் சான்றாக பின்னர் நாட்களில் M.R.Santhanam அவர்கள் பூங்காவனம் சந்தானம் என்றே சிறப்பிக்கப்பட்டு அழைக்கப்பட்டார். இதன் பிறகு சென்னையில் தனது வாழ்விடத்தை அமைத்துக் கொண்ட M.R.Santhanam அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நட்பின் மூலம் சிவாஜி நாடக மன்றத்திலும் தன்னை இணைத்துக் கொண்டு நடித்தும் வந்தார். இவ்வாறு நாடக உலகிலும் திரை உலகிலும் படிப்படியாக முன்னேற்றம் கண்ட சந்தானம் அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் மர்மயோகி, மோகினி, ராஜகுமாரி, அபிமன்யு, ராஜா தேசிங்கு உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் எதிர்பாராதது, மக்களை பெற்ற மகராசி, அன்னையின் ஆணை, பதிபக்தி, சபாஷ் மீனா, விடிவெள்ளி, படிக்காத மேதை உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ஜெமினி கணேசனுடன் மிஸ்ஸியம்மா, மகேஸ்வரி, MK ராதாவுடன் பாசவலை, TR ராமச்சந்திரனுடன் அடுத்த வீட்டு பெண் என எண்ணற்ற திரைப்படங்களில் தனது நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிப்பால் முத்திரை பதித்திருப்பார். குறிப்பாக 1959ஆம் ஆண்டில் பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் BR Pantulu தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், எஸ் வரலட்சுமி, ஜெமினி கணேசன், பத்மினி நடிப்பில் வெளியான veerapandiya Kattabomman என்ற திரைப்படத்தில் கட்டபொம்மன் அரசவையில் அமைச்சர் தானாபதி சுப்பிரமணிய பிள்ளை என்ற கதாபாத்திரத்தை ஏற்று யதார்த்தமிக்க நடிப்பில் உணர்ச்சி பெருக்கையும் வெளிப்படுத்தி முத்திரை பதித்திருப்பார் M.R.Santhanam அவர்கள். இதனைத் தொடர்ந்து 1961இல் பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் BR Pantulu இயக்கத்தில் MP Sivagnanam கதையமைப்பில் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி நடிப்பில் வெளியான Kappalottiya Thamilan என்ற திரைப்படத்தில் கண்ணம்மாவாக தோன்றிய சாவித்ரியின் தந்தை ஏச் ஏகாம்பரமாக M.R.Santhanam அவர்கள் தோன்றி நடிப்பால் கவர்ந்திருப்பார். கடல் வர்த்தகத்தில் ஆங்கிலேயர்களின் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கப்பல் நிறுவனத்தை உருவாக்கிய தன்மான தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் வாழ்க்கையை சிறப்பாக வெளிப்படுத்திய Kappalottiya Thamilan என்ற இத்திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதை வென்றது. அது மட்டுமின்றி இந்திய அரசால் வரி விலக்கு பெற்ற முதல் தமிழ் திரைப்படமும் இதுவே ஆகும். இதைப்போல 1962இல் பாண்டியன், மருது மற்றும் விஞ்ஞானி சங்கர் என்ற மூன்று கதாபாத்திரங்களை நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும், கபாலி, அமிர்தலிங்கம் என்ற இரட்டை கதாபாத்திரத்தை நடிகவேள் எம்.ஆர். ராதாவும் ஏற்று நடித்த ஜனரஞ்சக நகைச்சுவை திரைப்படமான பலே பாண்டியாவில் வசந்தியின் தந்தை செல்வந்தர் கதாபாத்திரத்தில் M.R.Santhanam தோன்றி நடித்திருப்பதுடன் வார்த்தைகளை சற்று இழுத்து இழுத்து பேசி நடிப்பால் வியக்கவும் வைத்திருப்பார். இவ்வாறு BR Pantulu இயக்கம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணை நடிப்பு என வெற்றி கூட்டணியாக தமிழ் திரை உலகில் வலம் வந்த ஐயா M.R.Santhanam அவர்கள் திரைத்துறையின் மற்றுமொரு முயற்சியாக தயாரிப்பாளர் என்ற அந்தஸ்தையும் எட்டினார். அவ்வகையில் 1961இல் ஏ. பீம்சிங் இயக்கத்தில் M.R. சந்தானமும் கே. மோகன் அவர்களும் இணைந்து ராஜாமணி பிக்சர்ஸ் தயாரிப்பில் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி நடிப்பில் வெளியானதும் அண்ணன் தங்கை பாசத்தை உலகின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்ததுமான பாசமலர் என்ற எவர்கிரீன் திரைப்படத்தை வெளியிட்டனர். மேற்கண்ட திரைப்படம் சில்வர் ஜூப்ளி திரைப்படமாக தமிழகத்தின் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்ததுடன் தேசிய விருதையும் வென்ற சிறப்புக்குரியதாகும். இதனைத் தொடர்ந்து 1967ஆம் ஆண்டு தன்னுடைய கமலா பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ. பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், பத்மினி, KR Vijaya நடிப்பில் பாலாடை என்ற திரைப்படத்தையும் வெளியிட்டார் சந்தானம் அவர்கள்.
இதனைத் தொடர்ந்து 1969 மீண்டும் தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தால் AC Trilok Chandar இயக்கத்தில் மீண்டும் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி நடிப்பில் அன்பளிப்பு என்ற திரைப்படத்தை தயாரித்து வெளியிட்டார். மேற்கண்ட திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய M.R.Santhanam அவர்கள் ராஜலட்சுமி என்பவரை மணம் புரிந்தார். மேற்கண்ட தம்பதிகளுக்கு காந்திராஜ், Santhana bharathy மற்றும் R.S.Shivaji என்ற 3 மகன்களும் வசந்தா மற்றும் மங்கையர்கரசி என்ற 2 மகள்களும் பிறந்தனர். இவர்களில் மகன் காந்திராஜ் அவர்கள் கல்லூரி பேராசிரியராகவும் தயாரிப்பாளராகவும் விளங்கியவர் ஆவார். மற்றொரு மகன் Santhana bharathy அவர்கள் இயக்குனர் CV Sridhar அவர்களுடன் இணை இயக்குநராக தன்னை இணைத்து கொண்டு பின்னர் அயராத உழைப்பால் 1981 இயக்குனர் பி வாசுவுடன் இணைந்து பாரதி வாசு என்ற பெயரில் சுரேஷ் சாந்தி கிருஷ்ணா நடிப்பில் பன்னீர் புஷ்பங்கள் என்ற திரைப்படத்தை முதன் முதலில் இயக்கி வெளியிட்டார். Santhana bharathy கமல்ஹாசன் கூட்டணியில் உருவான குணா மற்றும் மகாநதி உள்ளிட்ட திரைப்படங்கள் தேசிய விருதை வென்ற மிகச்சிறந்த திரைப்படங்கள் பட்டியலில் இன்றும் உள்ளது. அது மட்டுமின்றி எண்ணற்ற திரைப்படங்களிலும் வில்லன், நகைச்சுவை, குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் ஏற்று நடித்துள்ளார் Santhana bharathy அவர்கள். குறிப்பாக கரகாட்டக்காரன், மைக்கேல் மதன காமராஜன், நம்மவர், குசேலன், அரண்மனை, ஆலினால் அழகு ராஜா என அடுக்கிக் கொண்டே போகலாம். கமல்ஹாசனின் நெருங்கிய நண்பரான Santhana bharathy அவர்கள் விக்ரம் என்ற திரைப்படத்தில் ஏற்று நடித்த ஏஜென்ட் உப்பிலியப்பன் கதாபாத்திரம் இன்று வரை பரவலாக பேசப்படுகிறது. இது மட்டுமின்றி லக்ஷ்மி, பொன்னூஞ்சல், இனியா, தலைமைச் செயலகம் உள்ளிட்ட சின்னத்திரை மெகா தொடர்களிலும் தனது நடிப்பின் பங்களிப்பை சிறப்பாக வழங்கியுள்ளார் Santhana bharathy அவர்கள். M.R.Santhanam அவர்களின் இளைய செல்ல மகனான R.S.Shivaji அவர்களுக்கு தனது ஆருயிர் நண்பர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக அவரது பெயரையே சூட்டி அழகு பார்த்தார் தந்தை அவர்கள். R.S.Shivaji அவர்கள் இணை இயக்குநராக, நகைச்சுவை கலைஞராக திரை உலகில் வலம் வந்தவராவார். கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தில் பிரதானமாக பணிபுரிந்தும் உள்ளார். R.S.Shivaji நடிப்பில் வெளியான மாப்பிள்ளை, my dear Marthandan, அன்பே சிவம், கார்கி உள்ளிட்ட திரைப்படங்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். குறிப்பாக அபூர்வ சகோதரர்கள் என்ற திரைப்படத்தில் இன்ஸ்பெக்டராக தோன்றிய ஜனகராஜுடன் இணைந்து கான்ஸ்டபிள் சம்பந்தம் கதாபாத்திரத்தை ஏற்று இவர் அடிக்கடி பேசும் தெய்வமே நீங்க எங்கேயோ போயிட்டீங்க என்ற வசனம் இன்று வரை வெகு பிரபலமாகும். அது மட்டுமின்றி குலவிளக்கு, மருதாணி, பூவா தலையா உள்ளிட்ட சின்னத்திரை மெகா தொடர்களிலும் R.S.Shivaji அவர்கள் தோன்றி நடித்துள்ளார். டைம் என்ன பாஸ் மற்றும் இன்ஸ்பெக்டர் ரிஷி உள்ளிட்ட வெப் சீரிஸ் தொடர்களிலும் தனது பங்களிப்பை சிறப்புடன் தந்துள்ளார் R.S.Shivaji அவர்கள். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய R.S.Shivaji அவர்கள் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி தனது 66ஆம் வயதில் உடல்நலக் குறைவால் காலமானார்.
M.R.சந்தானத்தின் மகன் வழி பேரன், அதாவது சந்தான பாரதியின் மகன் சஞ்சய் பாரதி அவர்கள் எண்ணற்ற விருதுகளை வென்ற டென்னிஸ் பிளேயர் மட்டுமின்றி சினிமா சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் விளம்பர பிரிவின் அதிகாரியாகவும் தேர்வு செய்யப்பட்ட திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தும் வருகிறார். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க கலை வாரிசுகளின் ஆதார நாயகரான ஐயா M.R.Santhanam அவர்கள் இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தருடன் இணைந்து ஒரு திரைப்படத்தை தயாரிக்க முற்பட்ட வேளையில் 1970ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி யாரும் எதிர்பாராத வண்ணமாக திடீரென ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக தனது 52ஆம் வயதில் காலமானார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பாலும் தயாரிப்பினாலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து மறைந்து போனாலும் அற்புத படைப்புகளினால் இன்றளவும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா M.R.Santhanam அவர்களின் நினைவலைகள் பயணமானது கலை உலக பயணம் உள்ளவரை இணைந்தே பயணித்துக் கொண்டிருக்கும் என்பதை மறுப்பதற்கு இல்லை. இவரை போன்ற திரை உலகின் சிறப்பு கலைஞர்களான ஜெயலலிதா அவர்களால் அப்பா என அழைக்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டவரும், சிவாஜி கணேசனின் பிரம்படி குருவும் அற்புத பாடல்களின் கவிஞருமான மறைந்த KD Santhanam அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ஜாவர் சீதாராமன் அவர்களின் உறவினரும் பல வெற்றி படங்களை தந்த இயக்குனரும் மிஸ்டர் சந்திரமௌலி என்ற பெயரை உலகறியச் செய்தவருமான மறைந்த ரா. சங்கரன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கலைக்காக உயிர் துறந்த மகா குருவும் போருக்காக செல்வங்களை வாரி வழங்கியவரும் நாடக உலகின் முன்னோடியுமான மறைந்த SV Sahasranamam அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகளின் வாயிலாக மேற்கண்ட சாதனை கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுவதுமாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத திரைக்கலை சாதனை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.